அக்கா, உனக்கு தெரியுமா அக்கா, எங்கள் வீட்டில் குழம்பே வைக்கலக்கா, கொஞ்சம் குழம்பு இருந்தால் கொடுக்கா. அப்படி பேசுகிறவங்க தான் உரிமையாக இருப்பாங்க. அக்கா, நான் நேற்று வச்ச குழம்பு தான்க்கா வச்சுருக்கேன், இன்றைக்கி எதனா இருந்தால் கொடுக்கா. போங்கப்பா, நான் 2 நாளுக்கு முன்னாடி வச்ச குழம்பு தான்ப்பா சாப்பிட்றேன். இப்படி தான் ஒரு சராசரி மனிதனோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒரு ஏழையோட வாழ்க்கை. இன்றைக்கி வச்ச குழம்ப 2 நாள் வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி தான் மனிதனோட வாழ்க்கையும் போது, இயல்பான ஒரு நடுத்தரமான வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. இங்கே நடுத்தரமாக இருக்கிறவங்களுக்கு எதுவும் செய்கிறது இல்லை. இந்த கவர்மெண்ட்டும் சரி, இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்றாங்களே அவங்களும் சரி, பொய் இல்லாதவனை தான் பொய் இது போட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. இருக்கிறவன் இந்த சமூகத்தில் தப்பிச்சு கொண்டே இருக்கிறான். அப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு எல்லாருக்கும். இந்த கவர்மெண்ட்டே கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இருக்குது, நடுத்தரமான மக்களுக்கு யாருக்குமே இல்லை. இந்த பணம் இருந்தால் எது வேணாலும் நடக்கும், பணம் இல்லைன்னா பிஞ்சு போன செருப்பு மாதிரி தான் நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. புது செருப்பு புது செருப்பு தான். இங்கே இந்த அக்கா கஷ்டப்படுறாங்க. ஒரு லோடு இறக்குனா 175 ரூபா ஒரு ஆளுக்கு. அப்படி தான் அவங்க வாங்குறாங்க. 700 ரூபா வாங்கி அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிறாங்க. இதுக்கு அவங்க காலையிலே வந்து பாவம் கஷ்டப்படுறாங்க. கால், கை, பாம்பு, தேள், பூரான்னு கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கையில் கடிச்சிடும். செங்கல் சூளையை பற்றி தான் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். நம்ம வீடு கட்டிட்டு ஜம்முன்னு இருக்கோம், அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் கஷ்டம் இருக்குன்னு தெரியுமா? அந்த சூளையில் இருக்கிற தேளும் சரி, பாம்பும் சரி, கட்டூரியம் பாம்பு முதல் கொண்டு தேள் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆனால் கையில் கடிச்சிடும் அது. எனக்கு அவங்க அந்த அக்கா தான் சொன்னாங்க, நேற்று கூட ஒரு பாம்பு கடிச்சிருக்கும்பா, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, எங்கள் வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருக்கு சூளையில் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் அவங்கள வாழ்த்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அவங்க குடும்பத்தையும் வாழ வைங்க. கஷ்டப்படுறத 4 பேர் பார்த்தா தான் கொஞ்சமாச்சுன்னா மனசு இறங்குவாங்க. கஷ்டப்படுறோன்னா எல்லாம் கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறோம். இருந்தாலும் இருக்கிறவங்க பதுக்காமல் இருப்பாங்க, ஏழைக்கு உதவணும்னு சொல்லி. அதுக்காக தான்.